ரூம் தான் இப்ப ராவத்தர், நான் vijayakanth 3 பேரும் ஒன்றா தான் இருப்போம்.
ஒரே ரூம் ஒன்னா.
ஒரே ரூம்ல இருந்தோம். அப்போல இருந்து என்னை வந்து கூடவே வச்சிருப்பாரு. எங்கே போனாலும், எந்த வெளிநாடு, எங்கே இப்போ கூட வாஞ்சிநாதன் இருந்தோம், நியூசிலாந்துனா போயிட்டு வந்தோம், சிங்கப்பூர். காவிய தலைவனுக்கு
இல்ல 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் எப்படி அப்ப ஏழ்மையில இருப்பாரு, அப்பயும் வள்ளலா இருப்பாரா இல்ல எப்படி சார் இருப்பாரு?
ஏழ்மையா இருப்பாருங்க அவர். லுங்கி தாங்க வல்ல எல்லாம். அவர் வந்து அப்போல இருந்து பெரிய நடிகர் ஃபேமஸ் ஆனவர் கூட இந்த பிள்ளை வள்ளல் இந்த உதவி பண்ணாருன்னு அவர் ஃபேமஸ் ஆனார்.
கையில காசு இல்லாம வறுமையில இருக்கிறவங்களே முடிஞ்ச வரைக்கும்
எப்பவும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார்.
சினிமா வாய்ப்புக்கெல்லாம் எப்படி எல்லாம் போவார் சார்? சினிமா வாய்ப்பு
சார் பைக், ஜாவா பைக் வச்சிருந்தாரு, அதுல தான் போவார், அதுதான் வருவார். ஜாவா பைக் இருக்கும். அப்புறம் அப்புறம் வந்து சட்டம் ரேட்டுக்கு முன்னாடினா ஒரு 3 4-5 படம் சுமார் தான். அதுக்கு பிறகு வந்து சட்டம் ரேட்டு பிறகு அவர் ரொம்ப பிஸி ஆயிட்டாரு. அப்புறம் தான் ஜாவா வித்துட்டு TM2 முத முத வாங்கினாரு, ஃபர்ஸ்ட் வாங்கினாரு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப உதவி. எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது அவர் தான். நான் கிறிஸ்டின். காலையில 5 மணிக்கு அண்ணியும் 2 பேருமே வந்தாங்க. காலையில 5 மணிக்கு அவர் ப்ரோக்ராம் எப்பவுமே 9 மணி 10 மணிக்கு மேல வச்சிருப்பாங்க. அவர் கல்யாணத்துல, என் கல்யாணத்துல அன்புடன் vijayakanth அவர் வீட்டு கல்யாணம் மாதிரி தான் எனக்கு கத்தி வச்சாரு. நடிகர் சங்க தலைவர் ஆன பிறகு நிறைய பண்ணியிருக்காரு. அவர் கடனே அவர் தானே அடைச்சாரு. 1.5 கோடி அங்க வச்சுட்டு தானே வந்தாரு. வெளியில எழுதி கொடுத்தானே நான் வந்து அரசியல் பண்ண போறேன், எழுதி கொடுத்தானே வந்தாரு. அவர் வந்து எழுதி கொடுத்தா வந்தாரு. என்னன்னா அவ்வளவு தங்கமா வச்சிருந்தாரு. கூட பிறந்த அண்ணன் தான் நான் சொல்லுவேன்.
கேப்டன் vijayakanth சொன்னா உங்களுக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது என்ன விஷயம் சார்?
எனக்கு நிறைய இருக்கு சார். எனக்கு வந்து ஒரு தடவை ஊட்டிக்கு போய் இருக்கும்போது தூங்கிட்டேன்னா நானும் அவரு பின்னாடி தலை வெளியில போயிடுச்சு. என்னை அப்படியே மடியில வச்சு படுத்து தூங்க வச்சு கூட்டிட்டு வர்றாரு. எனக்கு அந்த மாதிரி ஒரு மனுஷன் வந்து என் தெய்வம், அதுதான் நான் சொல்லுவேன். வந்து நிறைய இருக்கு சொல்றதுக்கு, நிறைய இருக்கு. இப்ப அந்த பதட்டத்துல எனக்கு வரல. இப்ப என் பொண்ணு கூட 3 லட்சம், அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா 3 லட்சம் பணம் என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு போட்டாரு, டெபாசிட் போட்டாரு.
உடம்பு சரியில்லாதப்ப உங்க பொண்ணு.
பொண்ணு கல்யாணத்துக்கு டெபாசிட் போட்டாரு. கல்யாணத்துக்கு அன்னைக்கும் தம்பி பிரபாகரன் இருந்தாங்க.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.